Hello friends, welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாகவே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாகிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அது என்ன அறிவிப்பு, அந்த அறிவிப்பின் மூலமாக என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்கள் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி நான்கிற்கு முன்னதாக பணியில் சேர்ந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனைவருக்குமே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதாவது பழைய ஓய்வூதிய திட்ட முறையும், இரண்டாயிரத்தி நாலு அல்லது அதுக்கு அப்புறமா பணியில் சேர்ந்திருந்தாங்கன்னா என்பிஎஸ் சொல்லக்கூடிய புதிய ஓய்வூதிய திட்டமும் நடைமுறையில் இருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்பிஎஸ்லேயும் ஒரு புது புது மாதிரியான திட்டம், அதாவது சிபிஎஸ் சொல்லக்கூடிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமானது நடைமுறையில் இருந்து வருது. ஸோ இதில் என்ன சிறப்பான விசேஷம்னு கேட்டிங்கன்னா, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசு ஊழியர்களும் சரி மாநில அரசு ஊழியர்களும் சரி எப்படியாவது எங்களை பழைய ஓய்வு திட்ட முறைக்கு, அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்றுங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கோரிக்கை வச்சும் பல்வேறு கட்டமாக போராட்டங்கள் நடத்திட்டு வர்றாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்கள் இந்த கோரிக்கையை ஏற்று, அதாவது ப மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்திலேயே மாறி இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு போனால் ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்களில் மீண்டும் பழைய ஓய்வு திட்டம் அமலுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். அதே சமயம் தமிழ்நாட்டிலையும் சரி, அதே போல் மத்திய அரசில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களும் சரி, இன்னும் ஒரு சில மாநிலங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கும் இந்த என்பிஎஸ் திட்டமானது இன்னும் நடைமுறையில் இருந்துட்டு வரதால அதில் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு தொடர்ந்து அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்த வண்ணமாகவே இருக்கிறாங்க. தற்போது மத்திய அரசாங்கம் அவருடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்த வண்ணமாக செவிசாய்த்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு கடந்த ஒரு ஒரு வார காலத்திற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய நிதித்துறையினுடைய செலவினங்கள் துறையிலிருந்து அனைத்து மாநிலங்களுக்கும் வந்துட்டு ஒரு கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதாவது முற்றிலும் வந்து என்பிஎஸ் திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு அப்படியே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கான பதில் இல்லை தான். At at the same time N P S திட்டத்தில் நிறைய மாற்றங்கள் செஞ்சு எப்படி அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் நிறைய சலுகைகள் இருக்கோ அதே போல் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உத்தரவாதம் செய்யக்கூடிய வகையில் ஒரு இந்த என்பிஎஸ் திட்டத்தில் மாற்றங்கள் செய்ய போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், என்பிஎஸ் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் தங்களுடைய பேசிக் மற்றும் டிஏல ஒரு பத்து பர்சன்ட் வந்துட்டு மாதந்தோறும் அரசாங்கத்துக்கு செலுத்துவாங்க. அதே தொகையை அரசாங்கமும் அவர்களுடைய கணக்கில் செலுத்தும். ஸோ இதனுடைய ஒட்டுமொத்த தொகையில் கடைசி அவங்க ஓய்வு பெறும்போது நாற்பது சதவீத தொகையை வந்துட்டு ஊழியர்களுக்கும் அறுபது சதவீத தொகையை வந்துட்டு அவங்க பங்குச்சந்தையில் வந்து முதலீடு செய்வாங்க. அதில் வரக்கூடிய தொகையில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மாதந்தோறும் பென்ஷன் அப்படின்ற மாதிரி வழங்குவாங்க. இது வந்துட்டு என்பிஎஸ் நடைமுறையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே சமயம் சிபிஎஸ் நடைமுறையில் இருக்கக்கூடிய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் கிடையாது. அதாவது நீங்கள் எவ்வளோ தொகை செலுத்துறீங்களோ அதுக்கு அரசாங்கம் தொகை செலுத்துவாங்க. ரிட்டையர்ட் ஆகும்போது மொத்த பணத்தையும் வாங்கிட்டு போயிடணும்னா மற்றபடி எந்த விதமான ஒரு பென்ஷன் பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த ஏற்கனவே நான் சொல்லக்கூடிய இந்த என்பிஎஸ் திட்டம் இருக்கக்கூடிய மாநிலங்களையும் சரி, அதே போல் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சரி, இந்த என்பிஎஸ்ல ஒரு நிரந்தரமாக ஒரு குறைந்தபட்சம் நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் பென்ஷனாக கிடைக்கிறதுக்கான கிடைக்கக்கூடிய வகையில் இந்த விதிகள்லாம் மாற்ற போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இது தொடர்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல் மத்திய அரசினுடைய நிதித்துறையில் குறிப்பாக செலவினங்கள் துறை மூலமாக அனைத்து மாநிலங்களுக்கும் வந்துட்டு ஒரு கருத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒருவேளை இதை அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டாலோ அல்லது அதாவது என்பிஎஸ் திட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்துமே ஏற்றுக்கொண்டது ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா ஒருவேளை மத்திய அரசாங்கம் இந்த மாற்றங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த புதிய ஓய்வு திட்டத்தின் கீழே ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் குறைந்தபட்ச பென்ஷனாக நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து சதவீதம், அதாவது அவர்கள் பெற்று கடைசியாக பெறக்கூடிய அந்த அடிப்படை ஊதியத்திலிருந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் அவர்களுக்கு பென்ஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு கால கோரிக்கைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது தொடர்பான கூடுதல் விவரங்கள், அதாவது இந்த மத்திய அரசினுடைய கடிதங்களாகட்டும், அதுபோல் மத்திய அரசு அதுக்கடுத்தது என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்ற பற்றின அப்டேட் அடுத்து தொடர்ந்து வரும்போது நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அரசு ஊழியர்களுக்கான மற்றும் ஆசிரியர்களுக்கான செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.